அவர்தான் உயிருடன் இருந்த கடைசி சாட்சி. கடவுள் மனிதர்களிடையே உலாவிய காலத்தின் எதிரொலியாக எஞ்சியிருந்த இறுதிக் குரல். மற்ற திருத்தூதர்கள் இரத்த சாட்சிகளாக தங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்திய போது ஒருவர் மட்டும் எஞ்சியிருந்தார். துன்பங்களிலிருந்து அவர் தப்பிக்கவில்லை, மாறாக சாட்சியமளிப்பதற்காக காக்கப்பட்டார். அவர் பெயர் யோவான். மீனவர், சீடர், இறையியலாளர், தரிசனங்களைக் கண்டவர், அனைத்திற்கும் மேலாக அன்பின் திருத்தூதர். இடிமுழக்க மகன் என்று தொடங்கி உலகிற்கு கடவுள் அன்பாயிருக்கிறார் என்று பறைசாற்றிய ஒரு மனிதரின் கதை இது. யோவான் கலிலேய கடலோரத்தில், பெரும்பாலும் பெத்சாய்தாவில் பிறந்தார். பின்னர் கப்பர்நாகுமில் வாழ்ந்தார். அவர் செபதேயுவின் மகன். செபதேயு வேலையாட்களைக் கொண்டு தொழில் செய்த ஒரு வெற்றிகரமான மீனவர். யோவானின் தாய் சலோமே இயேசுவின் தீவிர பின்தொடர்பவர். இது ஒரு ஏழை குடும்பம் அல்ல, ஒழுக்கமும் கட்டமைப்பும் கடின உழைப்பும் கொண்ட குடும்பம். தன் இளமை பருவத்திலிருந்தே யோவான் உழைப்பின் தாழத்தை கற்றுக்கொண்டார். வலைகளை இழுப்பது, பொறுமையுடன் காத்திருப்பது, புயல்களை எதிர்கொள்வது. இந்த நீர்நிலைகள் அவரது வலிமையை வடிவமைத்தன. ஆனால் அவை அவரது விதியை தீர்மானிக்கவில்லை.
இயேசுவை பின்பற்றுவதற்கு முன்பு அவர் திருமுழுக்கு யோவானை பின்பற்றினார். வனாந்தரத்தில் நின்றார். மனமாற்றத்திற்கான கூக்குரலை கேட்டார். மெசியாலிற்காக காத்திருந்தார். ஒரு நாள் திருமுழுக்கு யோவான் சுட்டிக்காட்டினார், இதோ இறைவனின் செம்மறி. யோவான் அவரை பின்தொடர்ந்தார். அமைதியாக, ஆர்வத்துடன், தன் வாழ்க்கை எவ்வளவு முழுமையாக மாறப்போகிறது என்பதை அறியாமலேயே. பின்னர் கடற்கரையில் யோவானும் அவரது சகோதரர் யாக்கோபும் வலைகளை பழுதுபார்த்துக் கொண்டிருந்தபோது இயேசு அவர்களை அணுகினார். நீண்ட விளக்கங்கள் இல்லை, நிபந்தனைகள் இல்லை, இந்த வார்த்தைகள் மட்டுமே: என்னை பின்பற்றுங்கள். அவர்கள் பின்பற்றினார்கள். படகை விட்டார்கள், தந்தையை விட்டார்கள், தாங்கள் அதுவரை திட்டமிட்டிருந்த எதிர்காலத்தை விட்டார்கள். அப்படி செய்ததன் மூலம் அவர்கள் நித்தியத்திற்குள் காலடி எடுத்து வைத்தார்கள். இயேசு யோவானுக்கும் யாக்கோபுக்கும் ஒரு பெயரிட்டார், பொவனேர்கேசு, அதாவது இடிமுழக்க மக்கள். யோவான் தீவிரமானவர், ஆவேசமானவர், சமரசம் செய்து கொள்ளாதவர். ஒரு சமாரிய ஊர் இயேசுவை நிராகரித்தபோது யோவான் வானத்திலிருந்து நெருப்பை வரவழைக்க யோவான் விரும்பினார். மற்றவர்கள் அனுமதியின்றி இயேசுவின் பெயரால் குணப்படுத்தியபோது யோவான் அவர்களை தடுக்க முயன்றார். அவர் கடுமையாக நேசித்தார், ஆனால் இரக்கமின்றி. அது அவரை அடையாளப்படுத்தும் அன்பாக இன்னும் மாறியிருக்கவில்லை. ஆனால் இயேசு அந்த இடியை அடக்கவில்லை, அதை செதுக்கினார்.
பேதுரு மற்றும் யாக்கோபுடன் இணைந்து யோவான் இயேசுவின் நெருக்கமான வட்டத்தில் ஒருவரானார். மற்றவர்கள் காணாததை அவர் கண்டார். தாபோர் மலையில் இயேசு உருமாற்றமடைந்ததைக் கண்டார். அவர் முகம் பிரகாசித்தது, ஆடைகள் தெய்வீக ஒளியால் மின்னின.
ஆனால் அதே யோவான் கெத்சேமனை தோட்டத்திலும் நின்றார். அங்கு அதே இயேசு வேதனையில் நடுங்கினார், இரத்தத்தை வியர்வையாக சிந்தினார், தந்தையிடம் மன்றாடினார். யோவான் இந்த உண்மையை ஆரம்பத்திலேயே கற்றுக்கொண்டார். மகிமையும் துன்பமும் கைகோர்த்து நடக்கின்றன. இறுதி இரவு உணவின் போது யோவான் இயேசுவின் அருகில் சாய்ந்திருந்தார். அவர் ஆண்டவரின் மார்பில் தன் தலையை சாய்த்தார். கடவுளின் இதயத் துடிப்பை கேட்டார். இந்த நெருக்கத்திலிருந்துதான் யோவான் பின்னாளின் வதந்திகளை அல்ல, நினைவுகளை எழுதினார். கோட்பாடுகளை அல்ல, சாட்சியத்தை எழுதினார். அவர் ஒருபோதும் தன் பெயரை பயன்படுத்தவில்லை. மாறாக, இயேசு அன்பு செய்த சீடர். ஒவ்வொரு விசுவாசியும் அத்தகைய நெருக்கத்திற்குள் நுழைய இது ஒரு அழைப்பு. படைவீரர்கள் வந்தபோது, சவுக்கடிகள் விழுந்தபோது, ஆணிகள் அடிக்கப்பட்டபோது பெரும்பாலானோர் ஓடிவிட்டனர். யோவான் அங்கேயே இருந்தார். இயேசுவின் தாய் மரியாவுடன் சிலுவையின் அடியில் நின்றார். தனது இறுதி தருணங்களில் இயேசு அவரிடம் பேசினார். இதோ உன் தாய். அந்த நேரத்திலிருந்து யோவான் மரியாவை தன் பராமரிப்பில் ஏற்றுக்கொண்டார். ஒரு மகனுக்கு தாய் கொடுக்கப்பட்டார். திருச்சபைக்கு மரியா கொடுக்கப்பட்டார். உயிர்ப்பு ஞாயிறு காலை யோவான் கல்லறைக்கு ஓடினார். அவர்தான் முதலில் சென்றடைந்தார். ஆனால் அவர் காத்திருந்தார். பேதுரு உள்ளே நுழைந்தார். பின்னர் யோவான் நுழைந்தார். அவர் துணிகளைக் கண்டார். நற்செய்தி கூறுகிறது, அவர் கண்டார், நம்பினார். அறிவு விளக்குவதற்கு முன்பே அன்பு உண்மையை அடையாளம் கண்டுகொண்டது.
பெந்தகோஸ்து அன்று யோவான் தூய ஆவியை பெற்றார். இடிமுழக்கம் இப்போது துணிச்சலாக மாறியது. அவர் முடவர்களை குணமாக்கினார். கிறிஸ்துவை போதித்தார். துன்புறுத்தல்களை தாங்கினார். திருச்சபை வளர்ந்தபோது தவறான போதனைகளும் வளர்ந்தன. யோவான் உண்மையை அன்போடும் ஆவேசத்தோடும் பாதுகாத்தார். யோவான் இறுதியில் மரியாவுடன் எபேசு நகருக்கு பயணம் செய்தார். இங்கே அவர் திருச்சபைகளை வழிநடத்தினார். தப்பறை கொள்கைகளை எதிர்த்தார். யதார்த்தத்தில் வேரூன்றிய விசுவாசத்தை போதித்தார். இயேசு உண்மையில் மனித உருவில் வந்தார் என்பதையும், அன்பு என்பது உண்மையிலிருந்து பிரிக்க முடியாதது என்பதையும் வலியுறுத்தினார். முதுமையிலும் அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லை. பேரரசர் டொமிட்டியன் காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டார். ரோமில் அவர் கொதிக்கும் எண்ணெய்க் கொப்பரையில் தள்ளப்பட்டார். ஆனால் அவர் காயமின்றி வெளியே வந்தார். கடவுள் அவருக்கான பணியை இன்னும் முடிக்கவில்லை. அதற்கு பதிலாக அவர் நாடு கடத்தப்பட்டார். யோவான் தனிமைப்படுத்தப்பட்ட பாறை தீவான பத்முவுக்கு அனுப்பப்பட்டார். அங்கே விண்ணகம் திறந்தது. மகிமைப்படுத்தப்பட்ட கிறிஸ்துவை அவர் கண்டார். அகரம் மற்றும் நகரம்.
துன்புறுத்தப்பட்ட ஏழு திருச்சபைகளுக்கான தரிசனங்களை பெற்றார். திருவெளிப்பாடு அச்சுறுத்துவதற்காக எழுதப்படவில்லை, வலிமைப்படுத்துவதற்காக எழுதப்பட்டது. அது ஒரு உண்மையை பறைசாற்றியது. செம்மறியாசனத்தில் வீற்றிருக்கிறார். தீமை வீழும், அன்பு நிலைத்திருக்கும்.
நாடு கடத்தப்பட்ட பிறகு யோவான் எபேசுக்கு திரும்பினார். அங்கே அவர் தனது நற்செய்தியை எழுதினார். மற்றவர்களை திரும்பச் சொல்லாமல் நித்தியமானதை வெளிப்படுத்தினார். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவர் கிறிஸ்துவை ஒளி, வாழ்வு மற்றும் உண்மையாக வெளிப்படுத்தினார். நித்தியமானவர் மனித உருவானார். இது நெருக்கமான உறவிலிருந்து பிறந்த இறையியல். தனது இறுதி ஆண்டுகளில் யோவானால் நடக்க முடியவில்லை. அவர் தூக்கிச் செல்லப்பட்டு சபைக்கு கொண்டு வரப்பட்டார். பிரசங்கம் செய்ய கேட்டபோது அவர் ஒரு வாக்கியத்தை மட்டுமே சொன்னார். என் சின்னஞ்சிறு பிள்ளைகளே, ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். அவர் ஏன் அதை திரும்ப திரும்ப சொல்கிறார் என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், ஏனென்றால் அதுவே போதுமானது. யோவான் எபேசு நகரில் அமைதியாக உயிர் துறந்தார். ஆனால் அவரது குரல் ஒருபோதும் மறையவில்லை. விசுவாசம் என்பது ஆதிக்கம் செலுத்துவது அல்ல, அர்ப்பணிப்பு என்பதை அவர் நமக்கு கற்பிக்கிறார். அச்சமல்ல, அன்பு. அவரது இறுதிச் செய்தி இன்றும் நிலைத்திருக்கிறது. கடவுள் அன்பாயிருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு நிலைத்திருக்கிறார்.